வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, Swift Dzire போட்டிருந்தாங்களா ஷாப் வீடியோல கொடுத்துட்டுங்க. அதே மாரி நேற்று நைட்டு போட்ட இண்டிகோ இல்லைங்க, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அந்த இண்டிகோ நம்பி வந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வரேன்னு காலும் நிறைய பேர் பண்ணினே இருக்கீங்க, தப்பா நினச்சிக்காதீங்க. ஒருத்தர் வந்து காலையிலே அதுக்கு அட்வான்ஸ் கட்டிட்டாங்க. ஒருத்தர் அட்வான்ஸ் கட்டிட்டோம்னா நம்ம வேற ஆள் கொடுக்க மாட்டோம். ஒருத்தர் நம்பி நம்மளை நம்பி காசு கட்டுறாங்கன்னா அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எவ்வளோ காசு கட்டாலும் வண்டி கொடுக்க மாட்டோம். அந்த இண்டிகோ முடிஞ்சிச்சு. இது கூட அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு 3 நாளைக்கு முன்ன. இந்த வண்டி எடுக்கிறாரு. Swift Dzire sold out ஆயிடுச்சுங்க. இந்த புக்கு கொடுக்குற செஞ்சிலேருந்து வராரு. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். 20 வருஷமா சவுதி அரேபியால இருந்தாரு. சவுதி அரேபியால இருந்துட்டு இங்க வந்தாரு. வந்துட்டு இங்க செட்டில் ஆயிட்டாரு. இப்போ ரொம்ப நாளா பார்த்துருந்தாரு, 2-3 முறை வந்தாரு இவரு. ஆனா இவர் வரட்டம்லாம் வண்டி சேல் ஆயிடுச்சு. நம்மள்ட்ட இல்ல, இது சேல் ஆயிட்டப்பமா தான் வந்தாரு பாய். இப்போ வண்டி இருந்துச்சு, முடிச்சிட்டாரு. இந்த புக்கு கொடுக்குறேன். ப்ரைஸ் வந்து நெகோசியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க.
வெளிநாட்டில் இருந்தேங்க, வந்து பார்த்த வண்டி ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சி. நல்லா இருக்கு வண்டி. நம்பிக்கையோடு வாங்க, வாங்கிட்டு போங்க, நம்பிக்கையோடு இருங்க. Thank you.
சரி பாய், ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க. சரி, சுக்ரியா பாய்.
हमारे बात को சொல்ல சொல்லு आ जाता है, तमिल में आता नहीं, अरबी में बात करते भी आ जाता।
ஈத் முபாரக். வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க. டெலிவரி கொடுக்குறோம். கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். Bismillah Carsல சொல்லிட்டுங்க, நிறைய வண்டி கொடுத்துட்டேன். நேற்று நைட்டு போட்டேங்க, சொல்லி தான் போட்டேன். ஒரு நாள் கூட நிற்காத வண்டின்னு. அந்த இண்டிகோ சேல் ஆயிடுச்சு, பின்னாடி தூக்கி வச்சிட்டோம். ஏன்னா சேல் ஆன வண்டியை பின்னாடி அனுப்பிச்சிடுவோம். போடுற எல்லாமே இப்போ ஜைலோ ஒன்று போட போகிறேன். அப்டேட் வீடியோ இன்னைக்கு வந்துடும். வீடியோ பாருங்க. ஜைலோ வேற வண்டிகளும் போடுறேன், இருக்கு வேற வண்டிங்களாம். நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. நிறைய வண்டி காலி ஆயிடுச்சு. இந்த காலிலேருந்து 2 வண்டி முடிஞ்சிச்சு. இந்த இன்னொரு வண்டியை வரப்போத்திருக்கு பார்க்குறேன். ஹோண்டா மொபிலியோ இருக்குங்க, இனோவா இருக்கு, ஆவியா இருக்கு, இண்டிகா இருக்கு, ஈகோ இருக்கு. ஒரு 6 வண்டி தான் இருக்கு நம்மள்ட்ட. எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். நம்பி வராங்க, எத்தனை போறாங்க. 25 வண்டி நிற்கும் எப்பவுமே. எல்லாமே காலி. Bismillah Carsஐ நம்புறாங்க, வந்து எத்தனை போயினே இருப்பாங்க. எல்லா பொருளும் சுத்தமாக கொடுப்போங்க. Bismillah Carsனாலே தெளிவாக கொடுப்போம். தெளிவாக இருந்தால் தான் வண்டி சேலே பண்ணுவோம். சேஸ் நம்பர் கரெக்டாக இருக்குங்களா பாய்? சரி சரி பாய், சரி பாய், பொறுப்பாக வச்சுங்க. சேஸ் நம்பர் கூட கரெக்டாக காமிச்சிருவோம், கரெக்டாக இருக்கும். Bismillah Carsஐ நம்புறவங்க நேரில் வந்து பாருங்க. இது செஞ்சிலேருந்து வந்தாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. Swift Dzire இப்போதைக்கு நம்மள்ட்ட எதுவுமே இல்லை, சோலட் ஆயிடுச்சு. Swift Dzire நம்பி வந்துடாதீங்க. Swift Dzire இல்லை வண்டி, வேற வண்டிங்க கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு Swift Dzire நம்மள்ட்ட எதுவும் இல்லை. Bismillah Carsல தெளிவாக கொடுப்போம். அப்டேட் பண்ணதெல்லாம் சொல்லிட்டு நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இந்த இடமே காலியாக இருக்கு பாருங்க. ஏன் இவ்வளோ காலியாக இருக்குன்னா கொடுத்துட்றேன், சேல்ட் அவுட் ஆயிடுது, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. Bismillah Carsக்கு எப்போ வந்தாலும் கால் பண்ணுவாங்க. அந்த இண்டிகோ நம்பி வந்துடாதீங்க. இண்டிகோ போயிடுச்சு, இண்டிகோ இல்லை. திருப்பணும் நான் சொல்றேன்னா ஏன்னா வந்துடுவீங்க. இண்டிகோ சொல்லிட்டு இண்டிகா இருக்கு, இண்டிகா இருக்கு, இண்டிகா இருக்கு, வாங்க. ஆவியா இருக்கு, சின்ன வண்டியில இண்டிகா ஆவியா இருக்கு. அந்த நேரில் வந்து பாருங்க. வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுறோம், டெய்லியும் கொடுக்குறோம், பாருங்க. எங்க வண்டி கிளம்புது. கொடுக்குற பொருளை தெளிவாக கொடுக்குறோம். சோல்ட் ஆயிடுச்சு. Swift Dzire sold ஆயிடுச்சு. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. வேற வண்டிங்களாம் அப்டேட் பண்ணுறேன், கொடுத்துட்டேங்க.
Parking light off பண்ணிடுங்க. Off. Lock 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 release பண்ணிட்டு, லாக் ரிலீஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த லைட் என்ஜினே இருக்கும். போடுங்க. இப்போ அதை ஆஃப் பண்ணுங்க. எடுத்துன்னு போ. சரி சரி, கொடுக்குற போல் சுத்தமாக கொடுப்பாங்க. தெளிவாக இருந்துச்சு அப்டேட் பண்ணது. சார் போயிட்டாங்க பை, நல்லபடியாக போயிட்டாங்க. சரி பை, சரி பை. அலெக்ஸ் எல்லாம் கிளம்பிச்சுங்க வண்டி. இந்த கிளம்பி எடுத்துன்னு போயிட்டாங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. இந்த மொபிலியோவும் சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. மொபிலியோ பெரிய வண்டிங்க இருக்குது இப்போதைக்கு. மொபிலியோ இருக்குது, ஜைலோ இருக்குது, டவேரா இருக்குது, இனோவா இருக்குது, பெரிய வண்டி ஈகோ இருக்குது. 6 வண்டிக்கு பெரிய வண்டியே இருக்குது. வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுப்போங்க. நன்றிங்க.